வந்தாலும் இதெல்லாம் ஏகப்பட்ட நெல் கொட்டும்டா டேய். வாடுறா டேய். ஆ ஆ.
வணக்கம் வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நெல் அறுக்கிற மிஷின் வந்திருக்கு. நெல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எந்த மாதிரி நெல் அறுக்கிற விவசாயி இப்போ ஒருத்தர் போகிறாரு. இவர் பேர் ஐயப்பன். காட்டுக்கு பக்கத்தில் அறுக்கிற ஃபீல்டுக்கு போயிடுச்சு. எப்படி இந்த நெல் மிஷின் இருக்குன்னு பார்ப்போம். விவசாயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயமே நம்ம மூச்சு, அதுவே நம்ம பேச்சு. விவசாயம்தான் முதல் தலைமுறையினும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் விவசாயம் இருந்தால் மட்டுமே இன்று சாப்பிட நம்மளால் முடியும். பணம் இருந்து பணம் சாப்பிட முடியாது. அதுதான் அவர் அந்த ஒரு டோரை ஓப்பன் பண்ணி அதை வந்து நெல் கொட்டுறதுக்காக வச்சுருக்காங்க. அதை இழுத்து போட்டுற அப்படி எப்படி இழுக்கிறான்னு பாருங்கள். இந்த மாதிரி கஷ்டப்பட்டால் மட்டும்தான் விவசாயிகள் பலனடைய முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இழுத்து மாட்டிட்டாரு. ஓகே, இழுத்து மாட்டிடுச்சு. திறந்து விட்டுக்கிறாரு. ஏய்!